கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில எதிர்பாராத நேரங்களிலே சில நிந்தைகளும் போராட்டங்களும் நமக்கு ஏற்படும். அந்த நிந்தையும் போராட்டமும் நமக்கு ஏற்படும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் எழுகிற ஒரே ஒரு காரியம், எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, இந்த நிந்தை, இந்த போராட்டம், கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா இல்லையா என்கிற இது போன்ற கேள்விகள் அதிகமாக நமக்கு எழும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஏதோ ஒரு காரணத்தினாலே ஏதோ ஒரு போராட்டத்திலே இது நாள் வரை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இயேசு மகாராஜா இன்று உங்களை பார்த்து சொல்கிறார், இனி ஒருபோதும் நீங்கள் நிந்தைக்கு உள்ளாக மாட்டீர்கள். ஆமேன். அப்படியானால் இது நாள் வரை இருந்த அந்த நிந்தை இனி எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்காது. அந்த நிந்தையும் போராட்டமும் ஒரு பலவீனமாக இருக்கலாம், ஒரு திருமண தடையாக இருக்கலாம், ஒரு குழந்தை பிறப்பதற்கான தடையாக இருக்கலாம், ஒரு வேலை வாய்ப்புக்குரிய தடையாக இருந்திருக்கலாம், ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு தடையாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்று இயேசு மகாராஜா கொடுத்த இந்த இறைவாக்கின் படியாகவே இந்த வார்த்தையை நம்பி கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வாக்கின் படியாகவே கடவுள் இது நாள் வரை உங்களுக்குள் இருந்த அந்த நிந்தையையும் போராட்டத்தையும் கடவுள் முற்றிலுமாக அகற்றி போடுவார். ஆமேன். இது எப்படி நடக்கும், என்னுடைய பிரச்சனை தீர்வதற்கு வழியே இல்லையே என்று நீங்கள் யோசித்து கொண்டிருந்தால் அதை அப்படியே அந்த யோசனையை கடவுளுடைய பாதத்திலே நீங்கள் வைத்துவிட்டு நீங்கள் கடவுளுக்கு நன்றி மட்டும் சொல்லுங்கள். அந்த பிரச்சனை மலை போல இருந்தாலும் அதை பனி போல மாற்றி ஒன்றுமில்லாமல் போவதற்கு நாம் இயேசு மகாராஜாவால் கூடும். அந்த நம்பிக்கையோடு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றே அற்புதத்தை காண்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே இது நாள் வரை அப்பா எங்களுக்குள் இருந்த எல்லா நிந்தையையும் போராட்டத்தையும் கடவுள் நீக்கி போட்டதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் ஒரு புதிய விடுதலையை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்திருக்கிறார். அதற்காக கடவுளை நம்பி அவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். God bless you.